இன்றைக்கி நம்ம nanba வீட்டு வளைகாப்புக்கு தான் போகிறோம் போகிறோம் நானும் இன்னொருத்தன் போனோம். பார்த்தீங்கன்னா வண்டி மக்கார் பண்ணிடுச்சு. செம்ம வெயில், எனக்கு ஒரு உடம்பு இல்லை. nanba வீட்டில் கண்டிப்பாக போகணும். சரின்ட்டு போகலான்ட்டு போனோம்னா வண்டி பஞ்சாயத்து ஆயிடுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு இந்த வண்டி எடுத்தானா. கடைசியில் பார்த்தா அடிச்சு அடிச்சு பார்த்தான், ஒன்றுமே ஒர்க் ஆகலை. என்ன பண்ண, முக்கி முக்கி அடிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க. ஏன்டா நீ வேற அப்படின்ட்டு வீடியோ போட்டேன். அவன் டென்ஷன் ஆகிட்டான். அடுத்து fanction இருக்கான்னு ஃபோன் போட்டு வர சொல்லியாச்சு. நான் வந்துட்டான் பாருங்க அவன் இந்த வெள்ளை சட்டைக்காரன் வந்துட்டு, என்னடா பண்ணீங்க, எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா அப்படின்னு நான் மெமிக்ரி பண்ணிக்கினான். பண்ணிட்டு வண்டியை நிப்பாட்டு வரேன் இருங்கடான்ட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு வந்து பார்த்தான். அவன் படித்த இன்ஜினியரிங்கு, பார்க்குறது மெக்கானிக்கலு, அது இதுன்னு கிடந்தான். வந்துட்டு என்னத்தையோ கழட்டி பார்த்தான், ஒன்றும் செட் ஆகலை. சரின்ட்டு நான் அவன் ஸ்கூட்டி எடுத்து நான் ஒரு நேரத்துக்கு வந்துட்டேன். உருட்டி வந்து உருட்டிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. வந்துட்டு இங்கே நின்று பார்த்தான். அதை கலட்டினான், இதை கலட்டினான், என்னென்னமோ ட்ரை பண்ணான்.
மெக்கானிக்கா
என்னைய வேற அடிக்க விட்டாங்க.
அடிச்சு பாரு. அட்ரா.
அட்ரா நான் தான் மிதிக்க பாருங்க.
சரின்ட்டு செருப்பு வேற போடல, அப்படியே அடித்தேன். சரி அடிப்போம் அப்படின்ட்டு அடித்தேன். ரெண்டு மூணு தான் அடித்தேன். ஏன்னா கால் வலி வந்துருச்சுங்க, கண்டிப்பாக முடியலை. சரின்ட்டு விட்டேன். அதுக்கடுத்து என்ன பஞ்சாயத்துனா, தம்பி பெட்ரோலே ஆன் பண்ணாமல் வச்சுருக்காரு.
ஏன் அதை அப்படியே வைக்கிறீங்க?
செம்ம டென்ஷன் ஆயிடுச்சுங்க. அவன் வேறு அங்கேருந்து வந்துட்டான், அங்கேருந்து உருட்டிட்டு வந்திருக்கு.
அடிச்சு டக்குன்னு இருடா.
நான் வேறு செருப்பு கால் இல்லாமல் டம்மா டம்மான்னு அடிச்சு காலெல்லாம் புண்ணாயிடுச்சு.
ஏன்டா வாங்கணும்? ரேஸ்ல வச்சிருக்கா?
கால் உடஞ்சிரும் காலு.
ஒன்றுமே பண்ண முடியல.
ரேஸ்ல வச்சிருக்கா?
ரேஸ்ல
என்ன பண்ணான், அவனை ரெண்டு கீன்னு ஒரு ரெண்டு வாசம் வஞ்சாச்சு.
நான் தொடவே இல்லடா.
கால் வலிக்குடா.
வந்துட்டு அதுக்கடுத்து அவன் செக் பண்ணி பார்த்தான், ஆன் ஆச்சு.
நீ மிதி.
பெட்ரோலே ஆன் பெட்ரோலே ஆன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. மெண்டல் பயலுக. இவங்களோட வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை கிறுக்காக்கிடுவாங்க. நம்மளும் கிறுக்காயிடுவோம், அவங்களும் கிறுக்காயிடுவாங்க. சரின்ட்டு என்ன பண்ணேன், அப்படியே நின்றுக்கிடணும். கொஞ்ச நேரம் நின்று பேசிட்டு மறுபடியும் இப்பயும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கான். பெட்ரோல் ஆன் பண்ணாது இனிமேல் தான் வரும் பாருங்கள். அதுக்கடுத்து வண்டி எடுத்து போனோம். கிளம்பி போய்க்கிட்டு இருந்தோம் அவன் வீட்டுக்கு. ஜமீன் செல்வார்பட்டின்னு ஒரு ஊர், சிவகாசி பக்கத்தில் நாரணாபுரம் ரோட்டில். வருவான் பாருங்க அந்த வண்டிக்காரன், சொல்லணும் நான்ட்டான் பாருங்க. வந்து இவன் தான் ஆன் பண்ணான். ஏன்டா நீங்கள் வேற அப்படின்ட்டு எடுத்து போயிட்டு ஒரு ஏழு வகையான சாப்பாடை முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி வந்தாச்சு வீட்டுக்கு. இதுதான் அந்த ஊர். பாய் பாய்ன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. பாய்.